Tamil சினிமாவில் தனக்கான ஒரு தனி இடத்தை பிடித்த நகைச்சுவை நடிகர்களில் வடிவேலும் ஒருத்தர். அவர் சினிமாவில் சில ஆண்டுகள் நடிக்காவிட்டாலும் அவரது புகழ் வந்து குறையாமல் நிலைத்து நிற்குது. அதற்கு அவர் நடித்த காமெடி காட்சிகள் வந்து காலம் கடந்தும் வந்து கொண்டாடப்படுவதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றாற்போல் மீம்ஸுக்குமே வந்து அவரது காமெடிகள் வந்து பொருந்தி போகிறதுனால அவரது காமெடிகள் இன்னுமே வந்து கொண்டாடப்பட்டுட்டும் வருது. இப்படி மக்களை வந்து வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வடிவேலை பற்றி சமீப காலமாக வந்து ஏராளமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுட்டு வருது. குறிப்பாக அவரோடு நடித்த நடிகர்களே வந்து வடிவேலை பற்றி வந்து கண்ணா பின்னான்னு வந்து விமர்சித்துட்டும் வராங்க. அதே போல் விஜயகாந்த் மறைவு கூட வடிவேலு வராததுக்கு அவரை வந்து கடுமையாக தாக்கி பேசிட்டும் வந்தாங்க. இப்படி தன்னை பற்றி பேசி விமர்சனங்களை அதிகரித்த வண்ணம் இருக்கிற நிலையில் அதற்கெல்லாம் வந்து பதில் கூறும் வகையில் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையிலும் வந்து தற்பொழுது அவர் ஒரு பேட்டியில் அதற்கெல்லாம் வந்து பதில் கொடுத்தும் இருக்கார். அந்த பேட்டியில் வந்து சினிமாவில் நல்லது கெட்டதெல்லாம் நிறையவே இருக்கும், அதை தாண்டி தான் நம்ம வரணும். இது பற்றி வந்து நான் கமல் சாரிடமே வந்து ஒரு முறை கேட்டேன், இதெல்லாம் எப்படி தாண்டி வந்தீங்கன்னு, கால் வைக்கிற இடமெல்லாம் வந்து கன்னிவெடியாக இருக்குதே அப்படின்னு வந்து நான் கேட்டேன். இதற்கு கமல் வந்து நான் பட்டதெல்லாம் வந்து அதை விட பெருசுடா தம்பி, அதையெல்லாம் வந்து மனசில் வைக்காதே அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஒரு முறை வந்து ஃபோனில் பேசும்போது கூட வந்து வடிவேலு இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய வருவாங்க, நடிச்சுட்டே இருக்கணும்னு வந்து சொன்னார். நான் ரீஎன்ட்ரி கொடுத்து வந்ததுமே வந்து என்னை விமர்சித்து கீழே தள்ள வந்து நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. தொழிலை உயிராக நேசித்தா நான் எங்குமே வந்து தோற்க மாட்டோம், எங்கேயுமே வந்து கீழே விழமாட்டோம். தற்போது பகத் பாசிலோட மாரிசன்னு ஒரு படத்தில் நடித்திருக்கேன். அந்த படம் வந்து அருமையாக வந்திருக்கு. அந்த படத்துக்கு வந்து பெரிய அவார்டு கூட கிடைக்கும், அப்படிப்பட்ட ஒரு கதை அது அப்படின்னு சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து வடிவேலு அவர்கள் சொல்லியிருந்தார். மேலும் தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.